குருட்சேத்திர யுத்தம் நடப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தன. பீஷ்மர் பாண்டவர்களை கொல்ல மாட்டார். ஆச்சாரியர் துரோணரும் தன் சீடர்களான பாண்டவர்களை கொல்ல துணிய மாட்டார். பாண்டவர்களின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியவன் கர்ணன் ஒருவன்தான். இப்படி ஸ்ரீ கிருஷ்ணரின் சிந்தனை சென்று கொண்டிருந்தது. பாண்டவர்களின் தாயும் தனது அத்தையுமான குந்தி தேவியை தனிமையில் சந்தித்து பேசினார் கிருஷ்ணர். அத்தை அவர்களே, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். துரியோதனனுக்கு பக்கபலமாக இருக்கும் கர்ணன் தேரோட்டியின் மகன் இல்லை, உன்னுடைய மகன். கன்னிப்பருவத்தில் ஆற்றிலே நீ மிதக்கவிட்ட கர்ணனை தேரோட்டி வளர்த்தான். இப்போது யுத்தம் நடைபெறப் போகிற இந்த சந்தர்ப்பத்தில் கர்ணன்தான் துரியோதனனுக்கு கவசமாக இருக்கிறான். உன் பிள்ளைகளுக்கு பல துன்பங்களை செய்தவன் இந்த துரியோதனன். அத்தகைய கொடியவனாகிய துரியோதனனுக்கு உன்னுடைய மூத்த மகனே பெரும் பாதுகாப்பாக இருக்கின்றான். இது முறையல்ல. நீ உன் மகனைச் சந்தித்து பாண்டவர்களுடன் சேரச் சொல் என்று கிருஷ்ணர் கூறினார். கிருஷ்ணன் கூறியபடி குந்தி தேவி கர்ணனை சந்திக்கச் சென்றாள். அவன் சூரிய நமஸ்காரம் செய்து கொண்டிருந்தான். தன்னை நாடி குந்தி தேவி வந்திருப்பதை கவனித்த கர்ணன், அரசகுலத்தாய்க்கு என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லியபடி அவளை வணங்கினான். தாங்கள் அழைத்திருந்தால் ஓடோடி வந்திருப்பேன். தேரோட்டி மகனான என்னை தாங்கள் நாடி வந்த காரணம் என்ன என்று அதே பணிவோடு கேட்டான் கர்ணன். குந்தி தேவியின் கண்களில் நீர் அரும்பியது. கர்ணா, நீ தேரோட்டியின் மகன் இல்லை, என் மகன். சிறு வயது குழந்தையாக இருக்கும்போது ஆற்றிலே உன்னை மிதக்கவிட்ட பாவி நான்தான். நீ என்னுடைய மகன். பாண்டவர்கள் உன் சகோதரர்கள் என்று அவள் கூறினாள். கர்ணனின் தந்தையான சூரியனும் வந்திருப்பது உன் தாய்தான் என்பதை கர்ணனுக்கு உணர்த்தினான். குந்தி தேவி தொடர்ந்து பேசினாள். கர்ணா, துரியோதனன் தீய நடத்தை கொண்டவன். நீ அவனுடன் சேர்ந்திருக்க கூடாது. நீ உன் சகோதரர்களுடன் வந்து சேர வேண்டும். உன்னை அரசனாக்கி உன் தம்பிகள் உனக்கு பணிவிடை செய்வார்கள். துர்புத்தியுள்ள துரியோதனன் என் மக்களை அழிப்பதற்கு பல முயற்சிகளை செய்தான். கடவுள் அருளால் அந்த ஆபத்துகளிலிருந்து அவர்கள் தப்பி பிழைத்திருக்கிறார்கள்.
உன் சகோதரர்களின் அழிவுக்கு நீயே காரணமாக இருக்கலாமா? இதனை நன்கு சிந்தித்துப் பார். தீயவனான துரியோதனனை விட்டு இப்போதே நீ விலக வேண்டும் என்று அவள் சொன்னாள். அதை கேட்ட கர்ணன் கூறுகிறான், அம்மா, தாங்கள் நான் சிறு வயது பாலகனாக இருக்கும்போது என்னை ஆற்றிலே மிதக்க விட்டு விட்டீர்கள். நான் ஓர் அனாதையைப் போல் தேரோட்டியின் மகனாக வளர்ந்தேன். வில் போட்டியில் நான் கலந்து கொள்ள வந்தபோது அரசகுலத்தவர் மட்டுமே இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியும். தேரோட்டியின் மகனான நீ அரச குமாரர்களுடன் போட்டி போடத் தகுதியற்றவன் என்று எல்லோரும் என்னை அவமானப்படுத்தினார்கள். அந்த அவமானத்தை போக்க அங்க தேசத்திற்கு என்னை அரசன் ஆக்கியவன் துரியோதனன். எல்லா வசதிகளையும் அவன் மூலமாக பெற்றுக்கொண்ட நான் போர் மேகம் சூழ்ந்துள்ள இந்த இக்கட்டான நேரத்தில் அவனை கைவிடுதல் முறையாகுமா? போரில் வெற்றி பெறுவதற்கு என்னையே துரியோதனன் முழுமையாக நம்பியிருக்கிறான். உதவிகளை எனக்கு செய்த துரியோதனனை போர் நடக்கும் இந்த நேரத்தில் நான் உதாசீனம் செய்து வெளியேறினால் உலகம் என்னை பழிக்காதா? தாயே, நல்லவனோ கெட்டவனோ துரியோதனனுடைய உதவியை பெற்றுக்கொண்ட நான் செஞ்சோற்றுக் கடனை செலுத்தியே ஆக வேண்டும். என்னை மன்னித்து விடுங்கள். ஆனால் நீங்கள் வந்தது வீணாகாது. நடக்க இருக்கும் போரில் ஒன்று அர்ஜுனன் மடிய வேண்டும், அல்லது நான் மடிய வேண்டும். இந்த இரண்டில் ஒன்று நிச்சயமாக நடக்கும். நான் இறந்தால் அர்ஜுனனோடு சேர்த்து உனக்கு 5 பிள்ளைகள் இருப்பார்கள். அர்ஜுனன் இறந்தால் என்னோடு சேர்த்து உனக்கு 5 பிள்ளைகள் இருப்பார்கள். எப்படி பார்த்தாலும் உனக்கு 5 பிள்ளைகள் மிஞ்சுவார்கள். அர்ஜுனனை தவிர்த்து மற்ற நால்வரும் என்னை எவ்வளவு துன்புறுத்தினாலும் நான் அவர்களை கொல்ல மாட்டேன். இது உறுதி என்று அவன் கூறினான். அதை கேட்ட குந்தி தேவியின் கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாகப் பெருக்கெடுத்து ஓடியது. உன் 4 தம்பிகளுக்காகவாவது அபயம் தந்தாயே, அதுவே போதும் என்று அவள் கண்ணீர் மல்கச் சொன்னாள்.
அம்மா, உங்களுக்கு மேலும் ஒரு வரம் தரவும் நான் விரும்புகிறேன். செஞ்சோற்றுக் கடனுக்காக துரியோதனன் பக்கம் இருந்து நான் போர் செய்தாக வேண்டும். தாங்கள் கூறுவது போல் நான் பாண்டவர்கள் பக்கம் சேர்ந்தால் பாண்டவர்கள் அரசை என்னிடம் கொடுத்து விடுவார்கள். அந்த அரசை நான் துரியோதனனுக்கு கொடுத்து விடுவேன். அதனால் என் சகோதரர்களாகிய பாண்டவர்களுக்கு நன்மை விளையாது. ஆகவே மற்றுமொரு வரத்தையும் நீங்கள் கேளுங்கள் என்று கர்ணன் சொன்னான். கர்ணா, உன்னிடம் இருக்கும் நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் நீ பிரயோகிக்கக் கூடாது. இதுவே நான் உன்னிடம் கேட்க விரும்பும் வரம் என்று அவள் சொன்னாள். அவ்வாறே ஆகட்டும் தாயே என்று கர்ணன் வாக்குறுதி அளித்தான். கண்ணீர் நிறைந்த கண்களுடன் குந்தி தேவி கர்ணனிடம் விடைபெற்றுச் சென்றாள். நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் பிரயோகிக்கக் கூடாது என்று வரம் கேட்கச் சொன்னதும் ஸ்ரீ கிருஷ்ணன்தான். கர்ணனை பாண்டவர்களிடம் சேரும்படி நீ சொல்ல வேண்டும். அதற்கு அவன் மறுத்தால் நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் பிரயோகிக்கக் கூடாது என்ற வரத்தையாவது வாங்கிக் கொள் என்று கிருஷ்ணன் சொல்லி அனுப்பினார். அதன்படி குந்தி தேவி தன் 4 பிள்ளைகளை காப்பாற்றியதோடு அர்ஜுனன் மீது ஒரே ஒரு முறை மட்டும் நாகாஸ்திரம் விட வேண்டும் என்ற அனுகூலமான வரத்தினையும் பெற்றாள். ஸ்ரீ கிருஷ்ணர் செய்த இந்த சாதுரியமான காரியத்தால் கர்ணன் வலிமை இழந்தான். பாண்டவர்கள் அனைவரும் காப்பாற்றப்பட்டார்கள். தீயவனான துரியோதனன் மாவீரன் கர்ணன் தன் பக்கம் இருக்கிறான் என்ற தைரியத்தால் தான் கணக்கற்ற தீமைகளை பாண்டவர்களுக்குச் செய்தான். அவனுடைய வலதுகரம் போல் திகழ்ந்த கர்ணனின் வலிமையை குந்தி தேவியை பயன்படுத்தி ஸ்ரீ கிருஷ்ணர் பெருமளவு அழித்துவிட்டார். அதனால் பாண்டவர்கள் வெற்றியடையும் வழியினை அவர் செய்தார். வேரை அழித்துவிட்டால் எவ்வளவு பெரிய மரமாக இருந்தாலும் வீழ்ந்துதான் ஆக வேண்டும். துரியோதனனின் வலிமைக்கு வேர் போல் கர்ணன் இருந்தான். அந்த கர்ணனை பாசத்தைக் காட்டி வலிமை இழக்கும்படி செய்தார் கிருஷ்ணன். இந்த சாதுரியத்தை அவர் செய்த காரணத்தால்தான் பாண்டவர்கள் எளிதாக வெற்றி பெற முடிந்தது. தர்மத்தை வெற்றி பெறச் செய்வதற்கு பாசம், அச்சுறுத்தல், சூழ்ச்சி, சாதுரியம் ஆகிய எவற்றையும் செய்யலாம் என்பதை ஸ்ரீ கிருஷ்ணரின் சாதுரியம் நமக்கு உணர்த்துகிறது.